அது வேணும்.
இதுவா லிட்டில் ஹார்ட்ஸ் பிஸ்கெட்டா? தூக்கு தூக்கு அவனை தூக்கு.
என்னம்மா, இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்கு.
ஒரு பாயிண்ட்ல முடிக்கிறாங்களாமே. எத்தலாம் மதியம்? ஆ தூக்கு தூக்கு தூக்கு. இந்த ஒண்ணு தான் இது. ஏதோ கொஞ்சம் போனா போதுன்னு விட்டா போட்டு எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. Hi,
Hi,
Welcome to our Lungi Baby channel.
welcome to our Lungi Baby channel.
என்ன சேலை தெரியுமா?
flip the bottle. Okay,
Okay, game start பண்ணிடலாமா?
Game start பண்ணலாமா?
பாப்பா, குட்டி பாப்பா வந்து நம்ம சைடு, என் சைடு. பெரிய பாப்பா லுங்கி பேபி இந்த சேனலோட ஓனர் வந்து,
அப்பா இங்க பாரு, இங்க பாரு. நான் குட்டி பாப்பா இல்லை, நான் பெரிய பொண்ணு.
அவன் அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
சரி நீங்க பெரிய பொண்ணு தான்.
ஆ சரி.
லுங்கி பாப்பா, அதாவது இந்த சேனலோட ஓனர் வந்து அந்த சைடு. ஃப்ளிப் the பாட்டில், யார் பாட்டில் நிற்க வைக்கிறாங்களோ, இப்போ நான் பாட்டில் நிற்க வச்சேன்னா அங்கே இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் நான் எடுத்துப்பேன். அவங்க நிற்க வச்சிட்டாங்கன்னா இங்கே இருக்கிற ஸ்நாக்ஸ்லாம் அவங்க போவோம். விளாடலாமா பட்டோ? தட்டு தட்டு தட்டு. ஓகேப்பா, கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
நீ அங்க நின்னுக்கோ.
பெண்களுக்கே முதலிடம், நீங்க ஆரம்பிங்க.
ஆரம்பிங்கம்மா.
உனக்கு என்ன வேணும்?
நீ தான் குட்டி.
எனக்கு மிச்சர் வேணும்.
இதை போட்டு முடிவெடுங்கம்மா. பட்டு மாசா பாட்டுல நம்ம தூக்குறேன் இன்னைக்கு. கத்து அப்பாவை என்கரேஜ் பண்ணு.
அப்பா அப்பா
உனக்கு தெரியும்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை தே.
என்ன அங்க நின்றுச்சு அப்படி? ஐயோ,
ஓ,
ஐயோ Just miss.
ஜஸ்ட் மிஸ்.
நீ என்கரேஜ் பண்ண மாட்டியா அம்மாவை?
என்ன பண்ற பண்ற
போடு. ஏய்,
மா, நம்ம தான் வின்னாருமா.
என்ன கேட்ட?
இவன் நான் எப்படி தப்பிக்க போறனோ?
என்ன கேட்ட?
நீ ஏன் குதிக்கிற? நம்மளதுதான் போதே. அங்க பாரு, ஐயோ அவ்வளவு பெருசு எடுத்துட்டாப்பா.
வா.
அங்க வை, அங்க வை. நாங்க வின் பண்ண திருப்பி எடுத்துருவோம். கிளைமேக்ஸ்ல யார் வின் பண்ணா போல நம்ம எடுப்போம், நம்ம எடுப்போம், நம்ம எடுப்போம்.
சரி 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 சரி, வெயிட் பண்ணுங்க. இப்ப போட்டாச்சுன்னா திருப்பி இன்னொரு சான்ஸ்.
போடு.
நாங்க மேல எடுக்க போறோமே.
சரி, ஓகே ஓகே.
மேங்கோ ஜூஸ் நாங்க எடுக்க போறோம். நாங்க எடுக்கிற மேங்கோ ஜூஸ். கை தட்டு சாமி. எடு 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 எடு.
மா, என்ன தருவேன், என்ன தருவேன்?
ஐயோ, ஜஸ்ட் மிஸ். அங்க விழாது, விடு. ஆ.
என்னப்பா இது மந்திரம் எல்லாம் பண்றா பாரு எப்படி.
ஆ.
வில்லேஜே தெரியுது ப்ரோ.
நான் முருகா.
அப்பா நான் என்னப்பா பண்றது?
இரு இரு இரு.
எல்லாத்துக்கும் முருகனை கூப்பிட்டாரு.
பாப்பா நான் பண்றது.
சரி போடு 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 போடு, தூக்கி போடு.
சரி போடு. இங்க போடணும்.
பாட்டில் ஒழிஞ்சிரும் பாப்பா, ஏற்கனவே நிக்க மாட்டுது. நீ கம்முனு இரு. போடு போடு போடு. பட்டு ரெடியா?
இது எப்ப விழுந்து எப்ப அது மூணுத்தையும் நம்ம எடுக்கிறது?
நெக்ஸ்ட் டைம் நம்ம தான் எடுக்கலாம், எடுக்கலாம், எடுக்கலாம்.
ஓப்பா, அந்த பாட்டில் ஈஸின்னு பார்த்தா இவ்வளவு தூரம் போகுது.
என்ன வேணும்?
Gems gems.
ஜெம்ஸா?
நம்ம எடுக்கலாம் இரு சாமி, எடுக்கலாம் இரு.
இப்ப நாங்க மேலே சுத்தி எடுக்க போறோம்.
இந்த அதை எடுக்கிறேன் பாரு அப்பா.
நீங்க இன்னும் மேங்கோ ஜூஸ் எடுத்துட்டு பாருமா, பார்த்துட்டே உட்காருங்க.
இப்ப பாரு,
என்ன வேணும்? இதுவா இதுவா?
இது இது.
போட்டு உன்ன ஒண்ணு போட்டா வின்னு போட்டா.
இதுவும் நமக்கே.
ஐயோ
Next next next.
ரெடியா? இது ஒண்ணு. அவங்க இவ்வளோ எடுக்கிறதுக்கு நம்ம இன்னும் ஒரு வாட்டி வந்துச்சுன்னா ஐயோ கொடுமை.
ஒண்ணே ஒண்ணு.
விழாதாங்க, விட்டுடு. ஒன்னே ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு, ஒண்ணு.
ம்.
எங்களுக்கு
ஏய் வெயிட்.
ஏய் வை வை.
இரு சாமி, இரு சாமி, நான் வின் பண்ணி எடுக்கலாம் சாமி, இரு.
எடுங்க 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 எடுங்க. வின் பண்ணி தானே.
ஓ,
தூக்குடா மாசா பாட்டல. ஐயோ
தெரியல.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
பெருத்த அவமானம்.
எடுத்துட்டான்.
அந்த மேலே
சரி எடுக்கலாம் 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 இரு.
சீக்கிரம் சீக்கிரம் போடுமா.
மேங்கோ ஜூஸ் தானே? ஐயோ முருகா
அதுக்குள்ளே மேங்காக்கு போயிடுவீங்களா? இன்னும் இருக்குல்ல.
முருகா, தூக்கு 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 தூக்கு, மேங்கோ ஜூஸ் தூக்கு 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 தூக்கு.
பரவாயில்ல,
இப்படி வச்சிடு, இப்படி வச்சிடு, இப்படி வச்சிடு.
ஏய்
அங்க இருப்பாங்க.
இல்ல அவங்க நம்ம எல்லாத்தையும் எடுக்கலாம்.
இப்ப எடுப்ப, இப்ப எடுப்ப, இப்போ எடுப்ப பாரு, இப்போ எடுப்ப.
நீ வை, எல்லாத்தையும் எடுக்கலாம். இரு, நான் போடணும்.
அதான் ரெண்டே ரெண்டு தான் இருக்கு.
ஜெயிச்சது நீ போட்டல ரெண்டு டைம். ஜெம்ஸ் தானே எடுத்துலாம்.
ஜேம்ஸ் தான்.
ரெடியா? கை தட்டு.
இருக்கிறது அங்க ரெண்டு பொருள், ரெண்டு பொருள் எடுத்துட்டா கேமே முடிஞ்சிரும்.
ம், சீக்கிரம் போடுமா, சீக்கிரம் போடுமா.
இல்ல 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 கத்து.
உனக்கெல்லாம் கூலிங் டே கிடையாது.
ஜெம்ஸ் வேணுமா? இந்த புடி, இங்க வை, இங்க வை, இங்க வை, இங்க வை, இங்க வை.
அங்க எடுத்துப்பாங்க.
மாறும் மாறும்.
போடு போடு.
பட் அந்த பிங்கோ சத்துலமா பெரிய பாயிண்ட். எடு, பெரிய பாயிண்ட் எடு. தூக்கு தூக்கு தூக்கு. அடுத்தது அடுத்தது என்ன வேணும் சாமி? அதுல அடுத்ததுல என்ன வேணும்?
எனக்கு அது வேணும்.
எது
எது?
நாங்க எடுத்துட்டோமே.
உனக்கு இப்ப என்ன வேணும் சொல்ல? அதுல
இருடி.
எனக்கு அது வேணும்.
இதுவா? லிட்டில் ஹார்ட்ஸ் பிஸ்கெட்டா? தூக்கு தூக்கு அவனா தூக்கு.
என்னம்மா, இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்கு.
ஒரு பாயிண்ட்ல முடிக்கிறாங்களாமே. எடுத்துடலாம் மாதியா? ஆ தூக்கு தூக்கு தூக்கு. இந்த ஒண்ணுதான் இது. ஏதோ கொஞ்சம் போனா போதுன்னு விட்டா போட்டு எல்லாத்தையும் எடுத்துருவாங்களாம். டாடா பாய்.
போடு போடு
போடுங்க.
அப்பா நீ தான் ஜெயிக்கணும்பா.
போடு ஃபர்ஸ்ட்
வேற மூஞ்ச
போடுறா.
போச்சு.
ஒண்ணுதான் இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, போடுமா போடுமா போடுமா.
ஒரு சான்ஸ், ஒரு சான்ஸ்.
Bingo bingo. சரி ஓகே.
அவன் வின் பண்ணிட்டா. இரு இரு, நம்ம வின் பண்ணி எடுக்கலாம். இரு இரு, நம்ம திருப்பி போடலாம், நம்ம திருப்பி போடலாம். இரு, நம்மளுக்கு தான் அது, திருப்பி எடுக்கலாம்.
திருப்பி போடுங்க, திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க.
நான் அப்பா போடுறேன் இரு, அடுத்தது ரெண்டே சான்ஸ்ல போட்டு தரேன்.
பிங்கோ தூக்குமா.
இரு, நம்ம போடலாம், நம்ம போடலாம், நம்ம போடலாம், நம்ம போடலாம், போடலாம், இரு, போடலாம், இரு.
அப்பா தான் ஜெயிப்பார். நாங்க உங்களுக்கு மேங்கோ ஜூஸ் கொடுக்கவே மாட்டோம்.
ஏய் போ, எல்லாம் முடிஞ்சிச்சு. இதை போடுறேன் இரு. ஐயோ,
கிளம்பு.
ஆட்டம் வேகமா போகுது பார். போற முடிஞ்சது.
ஏய்,
அதெல்லாம் கிடையாது,
இல்ல இல்ல இல்ல, கையில
கையில தானே புடிச்ச.
அதெல்லாம் கிடையாது.
தானே இருந்தது, கையில தான் இருந்தது.
ஓங்கு பண்ற மக்களே,
ஒண்ணு தூக்குமா.
எதுக்கு உக்கார்ற?
தூக்கு தூக்கு இவன,
இன்னும் மாறி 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 போயிட்டே இருக்குது.
அவ்வளவுதான். இரு இரு இரு, போடு, இரு, போடு. இந்த போடுற அப்பா போட்டு எடுக்கிறாரு. ஏய், அந்த கேம் ஈத்திலே போகும் போல. இது நம்ம உட்காந்துலே போடுறோம் பாரு. அப்பா இங்க பாரு, இந்த பாரு.
போடுங்க.
கீழே பார்த்தா அவுட்டு.
இன்னும் இன்னும் 3 வந்துருச்சுன்னா
நம்ம தான்
அட இருங்க மேடம்,
ஃபாஸ்டா போடு.
ஸ்லோவா போடுமா, ஸ்லோவா.
இருங்க பாய்,
ஐயோ,
இருங்க பாய், இருங்க
ஜெம்ஸ்.
நீ அந்த மாசாவை எத்தனை வாட்டி மாத்தி
பாய், இருங்க பாய்.
ஆ,
பட்டா இரு.
ரெண்டு ரெண்டு.
ஐயோ போயிடுச்சு பாய்.
Mango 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 mango.
இருங்க பாய், இருங்க பாய்.
இரு, தர தருவா, இரு, நம்ம வின் பண்ணலாம். இரு
நிறுத்தி நிதானமா போடுமா.
பட்டு என்ன பட்டு ரொம்ப லென்த்தா போகுதே.
ஏய் பிங்கோ.
இரு, நம்ம எடுக்கலாம். வெயிட் பண்ணு.
உங்க அப்பா ஜெயிச்சு தான் எடுப்பாரா? இரு
ஆமா,
மூணே மூணு தான் இருக்கு.
இரு,
ஐயா கணக்குமா கணக்குமா, அதெல்லாம் கணக்கு இல்லை.
கையில புடிச்சிட்டேன்டா. இருடா இருடா இருடா.
இப்போ ஊந்தா கூட கணக்கு இல்லை. அவன் போ போங்க. ஐயோ, ஏய் அப்படில சாமியெல்லாம் ஊந்து வேற. இதோ போறேன் சாமி.
பட்டு எங்களுக்கு கொஞ்சம் கும்பிடுமா.
சொல்லு வெற்றிவேல் முருகனுக்கு, பட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஐ
முருகருக்கு வேலையே இல்லைல்ல, பாட்டில் நிக்கிறதுக்குள்ள முருகரை கூப்பிடுவீங்க.
சரி போதும், மம்மி கூட விளையாடுனது முடிச்சு விட்டலாமா? ஒண்ணு
ஐயோ.
முடிச்சு விடு, முடிச்சு விடு,
இரு,
ஆ
முடிச்சு விட்டுலாமாண்ணே?
இதான் போறேனே
என்ன போடுறனே? ஒன்னு அவ்வளவுதான்.
குடு.
தூக்கி போடு.
ரெண்டே ரெண்டு ஐயோ,
விட்டா கொஞ்சம் விட்டா ரொம்ப
ஏன் ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
வின்னு.
3 தலைமுறை ஆட்ட ஓட்டின பரம்பரை நாங்க.
நாங்க தான் வின்னு, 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 அக்கா வின்னு, நாங்க தான் வின்னு, நாங்க தான் வின்னு. இதெல்லாம் உனக்கு தான், எடுத்துக்கோ எடுத்துக்கோ. இதெல்லாம் உனக்கு தான், உனக்கு தான்.
இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுல்ல?
அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது.
இல்ல, நீங்க தான் பண்ணணும்.
இந்த சேலஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கானும் அப்படியே அமுத்தி விட்டுருங்க.
Thank you.
பாய். இதே மாதிரி நெக்ஸ்ட் சேலஞ்சில் பார்ப்போம்.